ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து தீபாவளி சிறப்பாக கொண்டாடுனீங்களா? எல்லாரும் சந்தோஷமா ஜாலியாக இருந்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி கொண்டாடுற கொண்டாட்டத்தில் வந்து என்ன மறந்துடாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் லைவ்ல பேசலாம். என்னோட லைவுக்கு வாங்க. நல்ல நாள்லயே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க. இன்னைக்கு தீபாவளியை வேற போயிடுச்சு. எப்பவும் பண்ற மாதிரி கட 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 கடன்னு நம்ம வியூஸ் எல்லாம் ஓடி வாங்க. சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளியை நல்லா கொண்டாடுனீங்களா? பாப்பா நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாங்க சிஸ்டர்? அசாருதீன் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Same to you. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சிஸ்டர். எப்படி ஆன் பண்ணதுமே வந்துட்டீங்க. இப்போதாங்க சிஸ்டர் நான் லைவ் போட்டேன். சந்தோஷமா இருக்குங்க சிஸ்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you thank you thank you. பட்டாசெல்லாம் வெடிச்சாச்சாங்க sister? ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ரெண்டு பேருமே லைக் போட்டீங்க. சூப்பர். உங்களோட பாசத்தை வந்து எனக்கு இதன் மூலியமா வெளிப்படுத்திட்டீங்க சிஸ்டர். நீங்க என்னை எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்கன்னு நான் லைவ் போட்டதுமே தெரிஞ்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, லைவ் வந்ததுமே வந்துட்டீங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. வாங்க வாங்க, எல்லாரும் லைவுக்கு வாங்க. வந்து இன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லி கண்டிப்பா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். என்ன சமையல் இன்று? இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்ற அளவுக்கு எதுவும் செய்யல. தக்காளி சாப்பாடு வச்சு சிக்கன் வறுவல் தாங்க. சாப்பிட்டாச்சு, சூப்பராக சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சூப்பர் சாப்பாடு. ஆமாங்க, நல்லா இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா இஞ்சி பூண்டு மசாலாவெல்லாம் போட்டு கறி பிரியாணி ஸ்டைலில் தாங்க செஞ்சுருந்தோம், நல்லா இருந்துச்சு. இன்று கோழி குழம்புங்களா? சூப்பருங்க.
நல்லா இருக்கேன் ரேவதி. ஏன் காலையிலிருந்து வீடியோ போடலை? உங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் ரேவதி. வீடியோ இன்னைக்கு நோம்பு நாள் நல்லா இருக்கிறனாலே நம்ம வீடியோக்கு வியூவர்ஸ் போகாதுங்க. என்னன்னு வீடியோ எடுத்து பாருது, எனக்கே ஒன்றுமே புரியலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட சொன்னார், ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் தான் சரி வேணாங்க இன்னைக்கு லைவ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஒன்றும் போடலைங்க. எங்கேயாவது வெளியில் போனால் போடலான்னு பார்த்தனுங்களா, வெளியிலையும் போகலை எங்கேயுமே. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு லைவ் போட்டுனுங்க. இன்றைய நாள் எப்படிங்க சிஸ்டர் இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நல்லா ஜாலியாக இருந்தீங்களா? எங்கேயும் வெளியில் போனீங்களா? பலகாரம்லாம் ஒன்றும் செய்யலைங்க. இப்போ சாயந்தரம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கடையில் போய் பப்ஸ் வாங்கிட்டு வந்தார். பப்ஸு சாப்பிட்டோம். பலகாரம் எதுவும் செய்யலைங்க. ஹாப்பி தீபாவளி அக்கா. ஹாப்பி தீபாவளிங்க. Same to you. உங்கள் பேர் என்ன? ஜாகிர் ஹுசேன். சேம் டு யூங்க. உங்களுக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க. மோடி இங்கே வந்து பாருமா. மா ஓடி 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 இங்கே வந்து பாரு. ஏங்க எந்திரிச்சு பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாரு நின்றுச்சு. நீ வர்றதுக்குள்ள நின்றுச்சு. எவ்வளோ இது போகுது. நல்லா இருக்குடி. வெடி வெடிக்கிறாங்கங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே வெடி வெடியா தாங்க இருக்கு. வான வேடிக்கையா சூப்பரா போய்கிட்டு இருக்குங்க. ஆ வெடியெல்லாம் வெடிக்கலைங்க, எனக்கு வெடி வெடிக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஏன் இப்போ வந்து பாருமா, இந்தா பாரு பாரு பாரு. அட இப்போ வந்து பாரு, இங்க பாரு. ரேவதி என்ன? ஹாய் ரவிக்குமார், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரேவதி என்ன பண்றீங்க? நான் சும்மா தாங்க இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டிருக்கேன். உங்ககிட்ட எல்லாம் பேசலான்னு வந்திருக்கேன். வாங்க. என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளியெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? ஃபேமிலியோட நல்லா சந்தோஷமா இருந்தீங்களா? சொல்லுங்க. இன்று உங்க புடவை ரொம்ப நல்லா இருக்கு ரேவதி. இல்லைங்க சிஸ்டர், இது பழைய புடவை தான். இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் வந்து கட்டி இருந்திருப்பேன். இதோங்க பாருங்க. இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட புடவை. எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. அதனால வந்து இன்னைக்கு இந்த புடவை கட்டியிருக்கேன். ஏன்னா எப்பவுமே எங்கள் அம்மா வந்து தீபாவளி அப்போ வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் மனக்கசப்புனால போகலை. அதனால அம்மா நினப்பு வந்துருச்சு. ரவிக்குமார், நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து குமாரபாளையங்க. அதனால அம்மா ஞாபகம் வந்ததுனால இந்த புடவை கட்டியிருக்கேன். பழைய புடவை தான், புது புடவையெல்லாம் இல்லை. ஈரோடா? ஈரோடு இல்லைங்க, கரூர் பக்கங்க. கரூர் பக்கம், கரூர் கிட்ட இருக்கு. ஓகே. மெசேஜ் ஹோல்டுன்னு காட்டுதுங்க. மெசேஜ் பண்றீங்க, ஆனா இதுல காட்ட மாட்டேங்குது. சாப்பிட்டு படுத்தாச்சு. எனக்கு பின்னாடி பாத்தீங்களா பட்டாசு வெடிக்கிறது தெரியுதுங்களா? பாருங்க, மறைஞ்சிருச்சு. மெசேஜ் காட்ட மாட்டேங்குது, ஹோல்டுன்னு வருது. இது என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. இந்த செல்லுக்கு வேற என்னை கடுப்பேத்துது. எங்க பார்த்தாலும் வெடி, நல்லா செம்ம வெடி வெடிக்கிறாங்க. வான வேடிக்கை. வானம் அப்படியே இருட்டா இருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா தக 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 தகன்னு மின்னுதுங்க என்னை மாதிரியே. வாங்க வாங்க வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்க. கவகவன் லைவுக்கு வாங்க.
அப்பதான் லைவ் கலகலன்னு இருக்கும். நேற்று ஒரு பொண்ணு வந்தாங்க, விடுகதெல்லாம் கேட்டு லைவை ரொம்ப ஜாலியாக ரொம்ப சூப்பராக கொண்டு போனாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு யாராவது ஒரு விடுகதை கேளுங்க. லைவை ஜாலியாக எனக்கு தான் பண்ண தெரியல, நீங்களாவது இல்லை ஜாலியாக கொண்டு போகலாம்ல. ஏதாவது கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு ஃபன்னாக நம்ம லைவை வந்து ஜாலியாக கொண்டு போகலாம். ஆனால் நீங்களும் அமைதியாக இருக்கீங்க, நானும் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கேன். <laughs> யாராவது ஒருத்தராவது பேசணும். நீங்களும் பேசுறதில்ல, நானும் பேசுறதில்ல. நான் அப்படியே செல்லை பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். பாருங்க, மெசேஜ் வருது, ஆனால் ஹோல்டு ஹோல்டுன்னு வருது. இதை எப்படித்தான் நான் சரி பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல.